நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் எப்படி இந்த அசுர குணங்களிலிருந்து வெளியேற முடியும்? மிக கடினம். அப்ப நாம் அதிகமாக பொய்யை விரும்பக்கூடிய மனிதர்களாக, மாயையை விரும்பக்கூடிய மனிதர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம், மாறிவிட்டோம். அப்ப இந்த அசுர குணங்கள், அசுரத்தன்மையிடமிருந்து நாம் எப்படி வெற்றி பெறுவது? இத்தனை குணங்கள் இருந்தால் நமக்கு துன்பம் வரும், கண்டிப்பாக துன்பங்கள் வரும். நம்ம ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுட்டு நாம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப இத்தனை கெட்ட குணங்களை வைத்துக் கொண்டிருந்தால் எப்படி யோகம் வேலை செய்யும்? அந்த யோகங்கள் இப்பொழுது வேலை செய்யாமல் தடுமாறி கொண்டிருக்கின்றன. அப்ப எது வேலை செய்கிறது என்றால், எதெல்லாம் தோஷங்கள்னு சொல்றோமோ அது பூரா மிக கடினமாக வேலை செய்யும். அப்ப காரணம், இந்த தோஷங்களுக்கெல்லாம் இரை எது என்றால் இந்த அசுர குணங்கள். பொய், பித்தலாட்டம், கோபம், சோம்பல், அடுத்தவர்களுடைய பொருளுக்கு ஆசைப்படுதல், பொறாமை எண்ணம், மிக முக்கியமாக அதீத சுயநலம், இவை அனைத்தும் நம்மை ஆட்கொண்டிருக்கிறது. அதீத ஆசைகள், அதீத பற்று. அப்ப இவை அனைத்தும் என்ன செய்கிறதுன்னா அசுர குணங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமா கவனிங்க.